AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Jegan Kavira. இப்போ நம்ம திரை விமர்சனத்தில் ஒரு படத்தை பற்றி பார்க்க போகிறோம். படத்துடைய பேர் மருதம்.
என் பாட்டன் முப்பாட்டன் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச சொத்தை எங்கள் அப்பா என்கிட்ட கொடுத்தாரு.
இந்த டைட்டில் மேலே நமக்கு ஒரு பெரிய காதல் இருந்துச்சு. ஏன்னா மருதம்னா இலக்கியத்தில் சொல்லுவாங்க, வயலும் வயலு சார்ந்த இடத்தையும் தான் மருதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மருதம்னாலே ஒரு பசுமை. இலக்கியங்களில் படிக்கும்போது அப்படி விவரிக்கும்போது, சங்க இலக்கியத்தில் விவரிக்கும்போது மருத நிலத்தை பற்றி படிக்கும்போதே நம்ம மனசுக்குள்ள பச்சை பசேன்னு அப்படி ஒரு ஒரு பசுமையான இதெல்லாம் உள்ளே வந்து ஒட்டிக்கும். ஆனால் அப்படியான பசுமையான பெயரை கொண்ட அந்த இதுக்குள்ளே வாழக்கூடிய விவசாயிகள் பசுமையாக இருக்காங்களான்னு கேட்டால் அது மில்லியன் டாலர் கேள்வி. ஏன்னா மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் விவசாயிகளோட வாழ்க்கை மட்டும் மாறவே இல்லை. இன்னும் அது ஒரு பெரிய போராட்டமாகவே இருக்குது.
அதை பத்திரமா என் பையன்கிட்ட திருப்பி கொடுக்கணும். அதுக்காகத்தான் போராடிக்கிட்டு இருக்கேன்.
கிளாஸ் ஆரம்பிச்சிச்சு, இன்னும் ஃபீஸ் கட்டாம இருக்கீங்க.
நமக்கு குழந்தை இருக்கு, குடும்பம் இருக்கு, நாம தான் பார்த்துக்கணும்.
கூறியது கூறல் ஒரு குற்றம் அப்படின்னு இலக்கியத்தில் சொல்லுவாங்க, தமிழில், அதாவது இலக்கணத்தில் சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை சொன்ன விஷயத்தை திரும்ப சொல்லக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் விவசாயத்தை பற்றி நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்க பிரச்சனை திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அப்படி ஒரு விவசாய பிரச்சனையை மையப்படுத்தின ஒரு பதம் படம். படத்துடைய கதையை ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய கதையை சொன்னால் படம் பார்க்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிடக்கூடாதுன்ட்டு. Vidhaarth வந்து வயிற்றுக்கும் வாழ்வுக்கும் போராடி கொண்டு கொண்டிருக்கிற வேலூர் மாவட்டத்தில் ஒரு எளிய விவசாயி இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கார் நம்மாழ்வார் ஸ்டைலில். ஆனால் திடீர்னு அவருடைய வாழ்க்கையில் ஒரு பேரிடியாக ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த இடம் உனக்கு உரிமையானதல்ல அப்படின்னு சொல்கிறாரு. இவர் உடனே கோர்ட்டுக்கு போகிறாரு. நிலம் அவருக்கு கிடைத்ததா இல்லையா அப்படின்பதான் படத்துடைய கதை. ரொம்ப எளிமையான கதை தான். ஆனால் அதுக்குள்ளே சில வலிமையான விஷயங்கள்லாம் இருக்குது என்பதும் மறு மறுப்பதற்கில்லை. படத்துடைய கதையின் நாயகனாக Vidhaarth, அதாவது எளிய தோற்றம், ரொம்ப இயல்பான நடிப்பு. விதார்த்தோட பெரிய பலமே தான். அதாவது நாங்கள் அடிக்கடி நான் வந்து அவர் ஒரு வாட்டி அவர்கிட்ட நேரில் கூட சொல்லியிருந்தேன், நிறையா நான் எழுதும் போதெல்லாம் அதை நோட் பண்ணியிருக்கேன். அவருக்குள்ள ஒரு அபாரமான நடிகன் இருக்கிறான். ஆனால் அதை சரியாக வெளிக்கொண்டு வரதுக்கான கதைகளும் இதுவும் சில நேரத்தில் அமைய மாட்டேங்குது. சில நேரத்தில் ப்ரொமோஷன் இந்த மாதிரியான விஷயங்களால கொஞ்சம் ஒரு பின்னாடி வந்துருதாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான நடிகர் அவர். இந்த படத்தில் ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காரு. ரொம்ப இயல்பாக இருந்துச்சு. அடுத்து நாயகி ரக்ஷனா, அவங்களுடைய நடிப்பை பற்றி சொல்லும்போது என்னென்னா, இவங்களுக்கு வந்து இந்த மருதம் படத்தில் அமைஞ்ச மாதிரி நான் இன்னொரு நாலு படத்தில் நல்ல நல்ல கேரக்டர் அமைஞ்சிருந்தா இவங்க நல்லா அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருவாங்க போல் இருக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நடிகையாக அவங்களுடைய நடிப்பு இருந்துச்சு. Thinanthorum Nagaraj, மாறன், Aruldoss ன்னு சொல்லி ஒரு குரூப் எல்லாருமே இந்த மருத நிலத்தில் பச்சை பசேல் இருக்கக்கூடிய கதிர்களாக இந்த படத்தை வந்து அழகுபடுத்திக்கிட்டே இருக்காங்க. சுருங்க சொன்னால் எல்லாரோட நடிப்புமே யதார்த்தம் மீறாமல் கவனம் இருக்கக்கூடியதாக இருந்துச்சு. ஒளிப்பதிவாளர்களுக்கு வந்து விவசாயம் சார்ந்த படம்னாலே ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துடும். சோமசுந்தரம் இந்த படத்தோடைய ஒளிப்பதிவாளர், அவரோட சந்தோஷம் என்னன்னா எல்லாத்தையும் ரொம்ப அழகாக காட்டிட முடியும் அப்படின்ட்டு சிறப்பான ஒளிப்பதிவு வந்து கொடுத்துருக்கார். மாற்றம் இல்லை, நோ டவுட்.
பத்திரத்தில் ஓன் பேரில் வேற யார் பேர் இருக்குது?
நம்ம எவிடன்ஸ் ரெடி பண்ண நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்கும்.
இந்த மாதிரி பெரிய ஆளுங்களை எதிர்த்து என்னங்க பண்ண முடியும்?
என்ஆர் ரகுநந்தன் அவர் தான் பின்னணி இசை. பின்னணி இசை வந்து ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உணர்வு ஒரு உணர்வு சார்ந்த கதையை சொல்லும்போது சின்னதாக அதில் மிஸ்மேட்ச் ஆகிடுச்சுன்னா அந்த அந்த நம்ம என்ன உணர்வை கடத்த நினைக்கிறோமோ அது மிஸ் ஆயிரும். இப்போ சமீபத்தில் கூட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். வாரணம் ஆயிரம் படத்தில் ட்ரெயினில் வந்து நீ ரொம்ப அழகாக இருக்கு அப்படின்னு சூர்யா சொல்கிறதுக்கு பின்னாடி ஒரு வேற மாதிரியான ஒரு மெஸ்ஸி மியூசிக் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த சீன் ஒரு வில்லன் சீன் மாதிரி இருந்துச்சு. அவரை பார்க்க ஒரு வில்லன் மாதிரி இருந்துச்சு சூர்யாவை பார்க்க. அந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்குடைய இது வந்து இருக்குது. ஸோ அதனால் அந்த வேலையை ரகுநந்தன் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுருந்தார். அப்புறம் கஜேந்திரன் இயக்குனர் எழுத்தில் ரொம்ப நேர்த்தியான ஒரு எழுத்தை கொடுத்துருந்தார். இதை அந்த கருத்தை நம்ம சொல்லி ஆகணும், நான் இதைத்தான் சொல்ல வரேன், எனக்கு இதுதான் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு நேர்த்தியான ஸ்டேட்மெண்ட் வந்து அவரோட ரைட்டிங்கில் இருந்துச்சு. மேக்கிங்கில் பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சின்ன சமரசங்கள் நம்ம பண்ண வேண்டியிருக்கும். சின்ன படம், பட்ஜெட்டு, வசதி காரணமாக இப்படியான சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி தான் சொல்ல வந்த கருத்தை இதுதான் அப்படிங்கிறத ரொம்ப நேர்த்தியாக வச்ச முறையில் இந்த மருதத்தை வந்து நல்ல படம்னு சொல்கிறத விட நம்ம படம் அப்படின்னு சொல்லணும். நன்றி, வணக்கம்.